தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஐந்து I P S அதிகாரிகளுக்கு பதவி உயர்வும் பணியிட மாற்றமும் அளித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிக்கையின்படி சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு ஐஜியாக இருந்த பொன் மாணிக்கவேல் Railway Police ஐஜியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். திருப்பூர் நகர காவல்துறை ஐஜியாக இருந்த சஞ்சய் மாத்தூர் CBCID போலீஸ் ஐஜியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். CBCID பிரிவு ஐஜியாக இருந்த மகேஷ்குமார் அகர்வால் மதுரை மாநகர ஐஜியாக மாற்றப்பட்டுள்ளார். மதுரை மாநகர ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ் தென் தமிழகத்தின் புதிய ஐஜியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை வீட்டு காவல்துறையின் ஐஜியாக இருந்த பெரியய்யா போக்குவரத்து உதவி ஆணையராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதேபோல விழுப்புரம் கோட்ட துணை ஐஜியாக பாலகிருஷ்ணனும், வட சென்னையின் துணை ஐஜியாக சுதாகரும், வடசென்னை போக்குவரத்து துணை ஐஜியாக நஜ்முல் ஹோட்டாவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். மேலும் பிரேம் ஆனந்த் சின்ஹா, பவானீஸ்வரி, வனிதா உள்ளிட்ட I P S அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு அளிக்கப்பட்டுள்ளது.